All India Radio.
Tiruvannamalai மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு கண்ணோட்டம். தமிழகத்தில் உள்ள 39 மக்களவைத் தொகுதிகளின் வரிசையில் 11வது தொகுதியான திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியில் வாழும் மக்கள் விவசாய தொழிலையே முழுமையாக நம்பி வாழ்கின்றனர். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்ட விவசாய பாசனத்திற்கு ஜீவநாடியாக விளங்கும் சாத்தனூர் அணையும் திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியில் அமைந்துள்ளது. இத்தொகுதியில் உள்ள ஜவ்வாது மலையில் விளைவிக்கும் சிறுதானியமான சாமை வெளிமாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் உலக புகழ்பெற்ற அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. மேலும் தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் பர்வதமலை சிவன் ஆலயமும் இத்தொகுதியில் அமைந்துள்ளது. 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்பில் மீண்டும் திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியாக மாற்றப்பட்டு 2009இல் நடைபெற்ற 15வது மக்களவைத் தேர்தல் முதல் திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியாக உள்ளது. திருவண்ணாமலை மக்களவைத் தொகுதியில் 7,49,000 ஆண் வாக்காளர்களும் 7,72,669 பெண் வாக்காளர்களும் 118 மூன்றாம் பாலினத்தவர்களும் என 15,21,787 மொத்த வாக்காளர்கள் உள்ளனர். இத்தொகுதியில் இதுவரை நடைபெற்ற தேர்தல்களில் திமுக 10 முறையும், இந்திய தேசிய காங்கிரஸ் 4 முறையும், அஇஅதிமுக 1 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. 2019இல் நடைபெற்ற 17வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட அஇஅதிமுக வேட்பாளர் திரு அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை விட 3,04,187 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுகவைச் சேர்ந்த திரு CN Annadurai தற்போது தொகுதியின் மக்களவை உறுப்பினராக உள்ளார். வரும் மக்களவைத் தேர்தல் குறித்து திருவண்ணாமலை தொகுதி மக்கள் கூறும் கருத்துக்கள்.
என் பேர் தாமஸ்ங்க. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் இருக்கோம். இப்போ இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற தொகுதி ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் ஒவ்வொரு எம்பி வராங்க, ஒவ்வொரு கட்சியிலேருந்து வராங்க. ஆன்மீக சுற்றுலா தலங்களில் மிகவும் பேர் போன பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலுங்க. அப்பேற்பட்ட அந்த கோயிலுக்கு யாத்ரீகர்கள் வந்து போக சரியான ட்ரெயின் வசதி இல்லைங்க. கிட்டத்தட்ட திண்டிவனம் டு சென்னை 20 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நில எடுப்பு செய்கிறோம், இதை போட்டுட்டோம், வந்துடுச்சு, எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம், கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு, இனி மேலே போகிற அந்த தண்டவாளங்கள் தான் பாக்கின்றாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஆம வேகத்தில் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆட்சி மாறிட்டு இருக்கோ தவிர எங்களுக்கு அந்த திண்டிவனம் டு சென்னை ரயில் தடம் வந்ததா இல்லைங்க. அந்த ரயில் தடத்தை வெகு விரைவாக வருகின்ற பாராளுமன்றத்தில் எந்த கட்சி அரசு அமைச்சாலும் சரிங்க, எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு அந்த திண்டிவனம் டு சென்னை அதிவிரைவு ரயில் சாலையை வந்து அமைச்சு தரேன்னு கேட்டுக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே இருக்கக்கூடிய யாத்ரீகர்கள் வந்து திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் தேவஸ்தானத்துக்கு வரக்கூடிய யாத்ரீகர் வெறும் உள்நாட்டு பயணிகள் மட்டுமே கிடையாதுங்க. நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கண்டத்திலிருந்தும் இந்த அருணாச்சலேஸ்வரர் திருத்தலத்துக்கு வந்து யாத்திரைகள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதுவாக வசதியாக எங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு விமான தளம் அமைச்சு கொடுத்தாங்கனாக்கா நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிறேங்க. அதே மாதிரி எங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மேல்சங்கத்தில் இருக்கக்கூடிய மத்திய மாநில பண்ணைகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரங்களும் எம்பி ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வாக்குறுதி கொடுக்குறான். நான் இந்த 11,000 ஹெக்டரில் வந்து அரசு கல்லூரியை கொண்டு வந்துடுறேன், அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை கொண்டு வரேன், அரசு வேளாண் பல்கலைக்கழகத்தை கொண்டு வரேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு முறை ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்களே தவிர அவங்க வந்ததுக்கு அப்புறம் எதையுமே செய்ய மாட்டேன்றாங்க. குறிப்பாக சொல்ல போனாக்கா அந்த முன்னாள் மத்திய மாநில பண்ணையில் இருக்கக்கூடிய 11,000 ஏக்கரை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் வந்து வாழ வச்சனவர், அதாவது நாங்கள், அதாவது குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வந்து அந்த மத்திய மாநில பண்ணையை அரசு கையகப்படுத்தி அவங்க ஒரு வேளாண் பல்கலைக்கழகம் அமைச்சு கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ அந்த கிருஷ்ணகிரி டு திண்டிவனம் ரயில் சாலை அமைக்கிறேன்றாங்க. கிட்டத்தட்ட அதுவும் ஒரு 20-25 ஆண்டுகளாக போயிட்டே இருக்குது. நல்லா கையகப்படுத்துகிறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறாங்க. அது என்ன ஆச்சுன்னே தெரியலிங்க. அப்படி அந்த திண்டிவனம் டு கிருஷ்ணகிரி ரயில் நிலையம் வந்து திருவண்ணாமலை வழியாக போச்சுனாக்கா இங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்கள், குறிப்பாக விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாவட்டங்க இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலிருந்து விவசாயம் பொய்த்து போயிடுச்சுனாக்கா அருகாமையில் இருக்கக்கூடிய சென்னைக்கோ அல்லது பெங்களூருக்கோ இங்கே இருக்கிற மக்கள் குடிபெயர்ந்து, இது கேரளாவுக்கு குடிபெயர்ந்து போயிட்டு அங்கே வேலை செஞ்சுட்டு 3-4 மாதத்துக்கு அப்புறம் திருப்பி வராங்க. ஆனால் இங்கேருந்து ஒவ்வொரு முறை போகும்போதும் அவங்க இங்கேருந்து ஒன்று ஜோலார்பேட்டை போய் ட்ரெயின் ஏறுறாங்க, இல்லைன்னா கிருஷ்ணகிரி போய் ட்ரெயின் ஏறுறாங்க. அதை தடுக்க வண்ணம் இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படும் வகையில் அந்த திண்டிவனம் டு கிருஷ்ணகிரி ரயில் தடத்தை வெகு விரைவில் அமைச்சு கொடுக்கணுங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா 100க்கு 90% விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம் இந்த திருவண்ணாமலை மாவட்டங்க. இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கனாக்கா போன சென்ற வந்து கரீப் பருவத்துக்காகட்டும், ரபி பருவத்துக்காகட்டும், இப்போ வரக்கூடிய சொர்ணவாரி பருவத்துக்காகட்டுங்க, தெலுங்கானால இருந்து ஆந்திராவில இருந்து தான் எங்களுக்கு வந்து இந்த நெல்லை வந்து சுத்திகரிப்பு பண்ணி அங்கேருந்து விதை நெற்கள் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. தெலுங்கானாவிலிருந்து ஆந்திராவிலிருந்து தான் எங்களுக்கு நெல்லே வருதுங்க. ஆனால் தமிழக அரசு இந்த பகுதியில் வச்சிருக்கக்கூடிய 2 சுத்திகரிப்பு நிலையங்கள், அதாவது நெல்லை சுத்தம் பண்ணி விதை நேர்த்தி பண்ணி விதையை பகுப்பாய்வு செய்து விவசாயிகளுக்கு குடிக்கக்கூடிய வண்ணம் இருக்கக்கூடிய அந்த 2 பகுப்பாய்வு நிலையங்களும் பழுதடைந்து கேட்பாரற்று கிடக்குதுங்க. அதனால் வருகின்ற பாராளுமன்றத்தில் எந்த எம்பி ஜெயித்தாலும் சரிங்க, எங்களுக்கு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு விதை பகுப்பாய்வு மையமும் தனியார்களுக்கு இப்போ நம்ம ராசிபுரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக வந்து நெல்லை வந்து பகுப்பாய்வு பண்ணி அவங்க தனியாருக்கு வந்து சுத்திகரித்து விதை நெல்லை விற்கிறாங்க. ஆனால் செங்கம் பகுதியிலையும் தண்டராம்பட்டு பகுதியிலையும் அல்லது கீழ்பெண்ணாத்தூர்லேயோ இல்லை எங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டமான திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் அந்த விதை சுத்திகரிப்பு ஆலை வந்து தனியார்கிட்ட இல்லைங்க. அந்த தனியார்கள் வந்து விதை சுத்திகரிப்பு ஆலை வைக்கிற மாதிரி ஊக்குவிச்சு அவங்களுக்கு அந்த மத்திய மாநில அரசுகளுடைய மானியத்தை கொடுத்து குறிப்பாக எங்கள் செங்கம் பகுதிக்கு ஒரு சுத்திகரிப்பு ஆலயம் அரசோ அல்லது தனியாரோ ஏற்று நடத்தும் மாதிரி ஒரு விதை சுத்திகரிப்பு நிலையத்தை எங்களுக்கு தரணுங்க. இங்கே இருக்கக்கூடிய விவசாய வீட்டு பிள்ளைகள் படிக்கணும் அப்படின்னாக்கா ஒன்று இங்கிருந்து 36 கிலோமீட்டர் இல்லை 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு தான் எங்களுடைய பிள்ளைகள் போகணும். அப்படி இல்லைனாக்கா இங்கேருந்து திருப்பத்தூர் போகணும், இல்லை வெளி மாவட்டத்துங்களுக்கு போயிட்டு எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிறாங்க. இங்கே குறிப்பாக கீழ்பெண்ணாத்தூர் பகுதியில் ஆகட்டும், செங்கம் பகுதியில் ஆகட்டும், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்று வந்து அரசாங்கமே கட்டி தரணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்க பிள்ளைகள் அத்தனை விவசாய வீட்டு பிள்ளைங்க காலைல 8 மணி வரலாம் ஏறு ஓட்டிட்டு 9 மணிக்கு கிளாஸுக்கு போயிடுவான். ஆனால் இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போனோம்னாவோ இல்லை செய்யாருக்கு போனோம்னாவோ இல்லை வந்தவாசிக்கு போனோம்னாவோ இங்கேருந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் என் பிள்ளைகள் ட்ராவல் பண்ணி தான் அந்த காலேஜுக்கு கல்லூரிக்கு போக வேண்டிய ஒரு துரதிருஷ்டமான நிலைமை நிலைக்குதுங்க.
என் பேர் கோகுலம் சுப்பிரமணி. நான் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். இதுக்கு மேலே வரவங்களாவது செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். இங்கே வந்து ஒரு 11,000 ஏக்கரில் வந்து விதை பண்ணை இருந்துச்சு. மேல் செங்கன்ற பகுதியில், செங்கம் தொகுதியில் வந்து விதை பண்ணை இருந்துச்சு. அது வேஸ்ட்டாக இருக்குது. இப்போ அந்த 11,000 ஏக்கரில் விதை ஆராய்ச்சி மையம், அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட இன்ஸ்டியூட் ஏதாச்சும் ஒன்று ஆரம்பித்து அந்த இடத்த பயன்படுத்தலாம். ரெண்டாவது, இங்கே வந்து பூக்கள் ஏற்றுமதி ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கேருந்து பெங்களூர் போகுது, கர்நாடகா மாநிலத்துக்கு போய் அந்த பூக்கள் வந்து அங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகி வெளிநாடுகளுக்கெல்லாம் போகுது. இங்கே வந்து ஒரு வாசனை திரவிய தொழிற்சாலை வந்து அமைச்சாங்கன்னாக்கா இந்த விவசாயிங்களுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த இடத்துல அதாவது ஏர்போர்ட்டை கொண்டாந்தாங்கன்னா இங்கேருந்து 4 மணி நேரம் ஆகுது. கர்நாடகா மாநிலம் பெங்களூர் போயிட்டு அந்த பூ சேல் ஆகி அங்கேருந்து நம்ம திருப்பி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இந்த 4 மணி நேரம் நேரம் குறையும். இந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் அமைச்சா நல்லாயிருக்கும். இது வந்து ஆன்மீக நகரம் ஆயிடுச்சு திருவண்ணாமலை. லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிறாங்க. அந்த வந்து போகிற இடத்துக்கு ஏர்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, ட்ரெயின் வசதி, ரயில் வசதி வந்து நேரடியான ரயில் வசதி இங்கே இல்லை. ஆனால் திண்டிவனத்துலேருந்து இங்கே மெட்ராஸ் சென்னையிலேருந்து வர்றதுக்கான வேலை நடந்துருக்குது. இன்னும் துரிதமாக நடந்தால் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஜோலார்பேட்டையிலேருந்து திருவண்ணாமலை வர்றதுக்கு ரயில் வசதி செஞ்சு கொடுத்தாங்கன்னா ஆன்மீக நகரம் நல்லா டெவலப் ஆகும். திருப்பதி மாதிரி டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வரக்கூடிய எம்பியாவது மக்கள் நலன் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பேசி அந்த திட்டங்களை கொண்டு வருவாங்கன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
என் பேர் வந்து சந்தோஷ் சோழன். நான் வந்து திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியில் உட்பட்டவன். இப்போ வந்து எம்பி எலெக்ஷன் வந்து ரீசெண்ட் டைமில் வர்றதுனால மாவட்டம் பார்த்தீங்கன்னா பாலாற்று படுக்கையில் இருக்க மாவட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அதிகமாக பண்ணுற மாவட்டம். விவசாயத்துலேயும் பார்த்தீங்கன்னா லாபமும் இல்லாமல் நஷ்டத்தில் போகிற நிலைமை இருக்குது. அதனால விவசாயிகளுக்கு வந்து மதிப்பு கூட்டுதலோட முக்கியத்துவத்தை பற்றி நிறைய அவேர்னஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து போன வருஷம் சிறுதானிய ஆண்டு அறிவிச்சாங்க. இங்கே வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து இன்னும் மேம்படுத்தணும். இங்கே வந்து நிறைய ரயில்கள் நின்று நின்று போகிறதுக்கான சாத்தியக்கூறு பண்ணணும். பக்கத்தில் ஜோலார்பேட்டை இருக்குது, அங்கே வந்து எல்லா ட்ரெயின் நிற்குதுன்றதுக்காக நம்ம ஊர் மக்களுக்கு புறக்கணிக்கப்படுகிறாங்க. அந்த மாதிரி திட்டங்களுக்கு மற்றபடி கவர்மெண்ட் மூலிமா நிறைய வந்து சப்சிடி ஸ்கீம்ஸு, ஆடு வளர்ப்புலையும் சரி, தொழில் புதுசாக ஆண்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட்டுக்கும் சரி, அக்ரிகல்ச்சர் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. அது வந்து கவர்மெண்ட் வந்து 6000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இதுவரையும் அந்த ஸ்கீம் வந்து பெனிஃபிட் அடைஞ்சது பார்த்தீங்கன்னா 320 கோடி தான் சாங்ஷன் இருக்குது.
தருமபுரி மாவட்டம் 1965ஆம் ஆண்டு சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிந்து தனி மாவட்டமாக உருவானது. இந்த மாவட்டத்தின் சிறப்பு சங்க காலத்தில் இன்றைய தருமபுரி என்ற பெயர் தகடூர் என்று அழைக்கப்பட்டது. வள்ளல் அதியமான் நெடுமான் அஞ்சி இப்பகுதியை ஆட்சி செய்துள்ளார். அதியமான் நெல்லிக்கனியை தமிழ் வளர்க்க அவ்வை மூதாட்டிக்கு வழங்கியதாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. தருமபுரி மக்களவை தொகுதியில் தருமபுரி மாவட்ட மக்களின் பிரதான தொழிலாக விவசாயமும் அதை சார்ந்த தொழில்களும் இருந்து வருகின்றன. குறிப்பாக விவசாயிகள் கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நெல், மஞ்சள், கரும்பு, மரவள்ளி கிழங்கு, தக்காளி மற்றும் சிறுதானியங்கள் உள்ளிட்ட பயிர்களை பயிரிட்டு வருகின்றனர் விவசாயிகள். மலர் சாகுபடி மற்றும் கரும்பு சாகுபடியிலும் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தருமபுரி மக்களவை தொகுதியில் மொத்தம் 15,12,732 பேர் வாக்காளர்களாக உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் 7,64,878 பேரும், பெண் வாக்காளர்கள் 7,57,678 பேரும், மூன்றாம் பாலினத்தவர் 276 பேரும் வாக்காளர்களாக உள்ளனர். தருமபுரி மக்களவை தொகுதி உருவான பிறகு 2019ஆம் ஆண்டு வரை 13 தேர்தல்களை சந்தித்துள்ளது இத்தொகுதி. இந்த 13 தேர்தல்களிலும் திமுக 3 முறையும், அதிமுக 2 முறையும், பாமக 4 முறையும், காங்கிரஸ் கட்சி 2 முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் 1 முறையும், சுயேட்சை வேட்பாளர் 1 முறையும் வெற்றி பெற்றுள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மொத்தம் 12,24,465 வாக்குகள் பதிவானது. திமுக சார்பில் போட்டியிட்ட மருத்துவர் செந்தில்குமார் 5,74,988 வாக்குகள் பெற்று 70,753 வாக்குகள் வித்தியாசத்தில் இத்தொகுதியில் வெற்றி பெற்றார். தருமபுரி மக்களவை தொகுதியில் வரும் மக்களவைத் தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்க ஆர்வமாக உள்ளனர் இளம் வாக்காளர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜலட்சுமி, அரசினர் பொறியியல் கல்லூரி தருமபுரியில் இரண்டாம் ஆண்டு படித்து கொண்டு வருகிறேன். நான் தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் தருமபுரி தொகுதியின் கீழ் பொம்மல்லி கிராமத்தில் வசித்து கொண்டு வருகிறேன். வரும் பாராளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்கப் போகிறேன். நான் முதல் முறையாக வாக்களிப்பதற்காக மிகவும் ஆர்வமுடனும் இருக்கின்றேன். தேர்தல் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டு இருக்கின்றேன். தேர்தல் வந்தவுடன் நான் கட்டாயம் வாக்களிப்பேன். தருமபுரி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக வருபவர் எனது மாவட்டத்திற்கு நற்பணிகளை செய்து கொடுப்பார்கள் என்று நம்பிக்கை கொள்கின்றேன்.
நான் ஹாசிரா. நான் தருமபுரி மாவட்டம் தருமபுரி சட்டமன்றம் தொகுதியின் கீழ் லக்கிம்பட்டி கிராமத்தில் வசித்துக் கொண்டு வருகிறேன். வரும் பாராளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்கப் போகிறேன். நான் முதல் முறையாக வாக்களிப்பதற்காக மிகவும் ஆர்வமுடன் இருக்கிறேன்.
தேர்தல் எப்பொழுது வரும் என்றும் எதிர்பார்ப்புடன் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுதர்ஷினி, அரசினர் பொறியியல் கல்லூரி தர்மபுரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகின்றேன். நான் தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி சட்டமன்ற தொகுதியின் கீழ் பிரமனேரியில் வசித்து வருகின்றேன். நான் முதன்முறையாக வரும் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கப் போகின்றேன். நான் முதன்முறையாக வாக்களிப்பதால் மிகவும் ஆவலுடன் உள்ளேன். தேர்தல் எப்போது வரும் என்று ஆர்வமுடன் காத்து கொண்டு இருக்கின்றேன். தேர்தல் வந்தவுடன் கட்டாயம் எனது வாக்கை அளிப்பேன். தர்மபுரி மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக வருபவர் எனது மாவட்டத்திற்கு நற்பணிகளை செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையுடன் எனது வாக்கை அளிக்கப் போகின்றேன். நான் முதன்முறையாக வாக்களிப்பதால் மிகவும் ஆர்வமுடனும் எதிர்பார்ப்புடனும் காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் சசிதா. நான் குறிஞ்சிபுரம் என்கின்ற கிராமத்தில் வசித்து கொண்டு வருகிறேன். நான் எனது வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொண்டேன். வரும் பாராளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக வாக்களிக்க போகிறேன். நான் முதன்முறையாக வாக்களிப்பதற்காக மிகவும் ஆர்வமுடன் இருக்கிறேன். தேர்தல் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்ப்புகளுடன் காத்து கொண்டு இருக்கிறேன்.
தருமபுரி மக்களவை தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ள தருமபுரி தொழிற்பேட்டை, மொரப்பூர் தருமபுரி ரயில் பாதை இணைப்பு திட்டம், தொப்பூர் கணவாய் உயர்மட்ட சாலை அமைக்கும் திட்டம், தென்பெண்ணை ஆற்றிலிருந்து தருமபுரி மாவட்ட ஏரிகளை நிரப்பும் நீர்ப்பாசன திட்டங்கள், காவிரி உபரிநீர் திட்டம், ஒட்டனூர் கோட்டையூர் இடையே காவிரி ஆற்றின் குறுக்கே பாலம் அமைக்கும் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பது வாக்காளர்களின் மனதில் பதிந்துள்ளது.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி 2024 ஓர் கண்ணோட்டம்.